ஸ்ரீ கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி குறித்த சொல்குடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதா நித்தியமங்கலம் ஜெயகிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வந்து போக்ரா அப்படிங்கிற இடத்துல இருக்கேன், நேபாளில். சரியான பிளேஸு. மலையில் வரையில பயங்கரமான ஹில்ஸு, செம்ம ஹில்ஸு. மலையை அப்படியே வெட்டி அடித்து நவுத்துறாங்க. நைட்டு பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அது இன்னும் எங்களுக்கு இன்னும் பகலில் வந்ததுன்னு ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிதர்சனமான உண்மை விஷயங்கள் தான் ஒவ்வொரு விஷயமும். அப்புறம் நான் சொல்லக்கூடிய பதிவு ரொம்ப சூப்பரான பதிவு இன்றைக்கி வேல் சாஸ்திரத்தில். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, மே 8ஆம் தேதி வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட கிளாஸ் நடக்க போகுது. நிச்சயமாக வாங்க. அது தென்காசியில், அதாவது இப்போ குற்றாலம் டு பழைய குற்றாலம் டு ஓல்டு குற்றாலம் போகிற வழியில் ரிசார்ட்டில் நடக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இடம். அது மே 8ஆம் தேதி 7ஆம் தேதி நீங்கள் வந்துடணும். அப்புறம் 8, 9, 10 கிளாஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி திருச்சியில் கிளாஸு, 16 சொக்கு கிளாஸு, 17 சொக்கு கிளாஸு, 18 மணி ஒர்க் ஷாப்பு. ரொம்ப சிறப்பாக இருக்கும். மணி ஒர்க் ஷாப் மட்டும் வர்றது பெருசு இல்லை. ஆனால் ஆண்டாள் வாஸ்து அகாடமிலே கிளாஸுக்கிட்டே வந்துட்டால் உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டு. ரெண்டு பேர்த்துக்கும் யார் வந்தாலும் அவங்களுக்கு அதான் பெனிஃபிட்டு. நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல விஷயம், நான் சொல்லக்கூடிய விஷயம். இன்றைக்கி நான் சொல்கிற பதிவு வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக பார்க்கக்கூடிய விஷயத்தில் நம்ம எல்லாருமே இது போன்று தான் நம்ம ஜெயிக்கணும், வாழ்க்கையில் போகணும் அப்படின்னா, ஒரு பெரிய ஹில்ஸ் பிரதேச நட்சத்திர ஹோட்டலுக்கு போகிறார் ஒருத்தர். ஒரு ஆட்டோ ரிக்ஷா வாசலில் தடுத்து நிறுத்துகிறாங்க. அந்த ஆட்டோ ரிக்ஷா உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு சிறிதும் பொருதாத அந்த ஆட்டோ டிரைவர் மற்றும் அவரது மனைவி இருவருமே அங்கிருந்து, ஐயோ நீ போயா வெளியேன்னு வாட்ச்மேன் வந்து விரட்டுறான். ஆனால் அந்த அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நாங்கள் இருவருமே இங்கே விருந்துக்காக அழைச்சிருக்காங்க அப்படின்னு கூறுறாங்க. அதை வந்து அந்த வாட்ச்மேன் ஏற்கலை. யோ போயா வெளியே அப்படின்னு சொல்கிறான். தன்னை விருந்துக்கு அழைத்த அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்திருக்கோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக ஆடம்பரமான அந்த ஹோட்டல் உள்ள அலங்காரம் மற்றும் இருக்கைகளை கண்டு, அதாவது அவங்க ஃபோன் பண்ணோடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆடம்பரமான, அதாவது எப்படின்னு மிக ஆடம்பரமான அந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா உள்ள அலங்காரம் மற்றும் இருக்கைகளை கண்டு இருவருமே மிகுந்து பிரமித்தனர். இது ஆக்சுவலாக ஊட்டியில் நடந்தக்கூடிய விஷயம்.
ஏன் இந்த விருந்துக்கு அழைத்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெரிய லெவலில் இந்தியாவிலே நம்பர் 1 ஆடிட்டர். இந்த நம்பர் 1 ஆடிட்டர் தான் என்ன பண்ணுறாரு, அவர் தான் விருந்துக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்றாரு. சார், இவங்க ரெண்டு பேர்த்தையும் எதுக்கு சார் கூப்பிட்டா இருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது முந்தைய நாள் இரவு தான் இவர் நான் போகிறல ஹில்ஸில் போகல, ஆக்சுவலாக ஊட்டியில் ஹில்ஸில் போகல, இவர் கார் வந்து பிரேக் டவுன் ஆயிடுது. பிரேக் டவுன் ஆனோடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஆடிட்டர் ஒய்ஃபு அவங்க குழந்தைகளை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தான் ஆட்டோக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறார். யார் வீட்டுக்கு? அவர் வீட்டில் கூட்டிகிட்டு போய் நைட்டு மணி பயங்கரமான குளிர், 12 1 மணி போல தான் அந்த வண்டி ப்ராப்ளம் ஆயிடுது. அவங்க போகணும். அதுக்கனால இவங்க வீட்டில் உட்கார வச்சுட்டு இவர் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து வண்டியை சரி பண்ணி ஒரு 12 1 மணிக்கு எடுத்து அனுப்புகிறார். 1 மணிக்கு. அது வரைக்கும் இந்த ஆடிட்டர் அவங்கெல்லாம் யார் வீட்டில் இருக்காங்க? ஆக்சுவலாக பாருங்கள், குளிர் தாங்க முடியாமல் யார் வீட்டில் இருக்காங்க? சாதாரண ஆட்டோ ரிக்ஷாக்காரங்க வீட்டில் இருக்காங்க. இந்த ஆட்டோ ரிக்ஷாக்காரங்க வீட்டில் இருந்ததுனால அவங்கள கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த கார் வர்றதுக்கு மணி 12 மணி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு இவங்கள வந்து வீட்டில் தங்க வச்சா திருப்பி அவர் கார் எடுத்துகிட்டு அவர் ரூமுக்கு போயிடுறார். ஆக்சுவலாக அந்த ஹோட்டல் போயிடுறார். ஹோட்டலுக்கு 12 மணிக்கு போயிடுறார். அப்புறம் உடைமைகளை மற்றும் எல்லாமே ஹோட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டார் ஆட்டோ டிரைவர். ஆட்டோ டிரைவர் அது மனைவியும் அவங்க உடைமை போக்குவரத்து எல்லாத்தையும் பத்திரமா அனுப்பிச்சார். அதுக்கு நன்றி கண்ணா தான் அடுத்த நாள் காத்தலங்காட்டி இரவுக்கு விருந்து கூப்பிட்டாங்க. ஆடிட்டர் குடும்பம் பெரிய குடும்பம், பக்காவான இந்தியாவில் நம்பர் 1 குடும்பம். இந்த ஆடிட்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆட்டோ டிரைவர் அவரது மனைவிட்டையும் கேள்விப்படாத சுவையான தரமாக உணவை ருசித்தார். ஆட்டோ டிரைவர் அவரோட மனைவியும் இந்த மாதிரி உணவே பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி உணவை யார் வாங்கி கொடுக்குறா? நம்ம ஆடிட்டரை முதல் நாள் நம்ம வீட்டில் அவங்க வீட்டில் தங்க வச்சாங்கன்னு சொல்லி வாங்கி தரார். ஆடிட்டர் ஆட்டோ டிரைவர் குடும்ப வருமானத்தை பற்றி கேட்குறார். எவ்வளோ சார் எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிற. மனைவி வேலைக்கு செல்லவில்லை சார், ஆனால் பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க. ஆட்டோ டிரைவர் 10ஆம் வகுப்பு மேலே படிக்கல சார். ஊட்டியில் தரமான பொருட்கள் என்னென்ன கிடைக்கும் என்று கேட்குறார். யார்? ஆடிட்டர் கேட்குறார். ஊட்டியில் என்ன சார் பொருள் தரமாக கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. ஆடிட்டர் கேட்குற ஆட்டோ வருமானத்தை நம்பி குடும்பமே ஓடிக்கொண்டிருக்குன்னு ஆட்டோ டிரைவர் சொல்கிறார். தரமான தேயிலை காப்பி கொட்டைகள் மற்றும் home made chocolate போன்றவை கிடைக்கும் என்று ஆட்டோ டிரைவர் மனைவி கூறினார். உடனே என்ன பண்ணுறாருன்னா, மனைவி அவங்க ஆட்டோ டிரைவர் மனைவி சொன்னதுக்கப்புறம் அந்த ஆடிட்டர் என்ன பண்ணுறாருன்னா, அதிக முதலீடு இல்லாமல் ஒரு தொழில் வாய்ப்பை ஆட்டோ டிரைவர் மனைவிக்கு விளக்கி கூறினார். அந்த தொழிலை பதிவு செய்யுமாறு அனைத்து நடைமுறைகளும் தானே செய்து கொடுப்பதாக கூறி உறுதியளித்தார். யார்? ஆடிட்டர் வந்து நான் எல்லாமே உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு தரேன்னு சொல்கிறார். சுமார் 3 மாத காலத்தில் ஆட்டோ டிரைவரின் மனைவி பெயரில் ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டது. ஒரு சின்ன நிறுவனம் உருவாக்கப்பட்டது. காப்பி கொட்டை மற்றும் டீ தூள் அனைத்தையும் விற்பனை செய்வதற்கான ஒரு ட்ரேட்மார்க் பிராண்டு பதிவு செய்யப்பட்டது. எப்பயுமே பிராண்டு தான் பெரிய லெவலில் பேசும். கொஞ்சம் கொஞ்சமாக காப்பி தூள் மற்றும் டீ தூள், அதாவது அந்த பிராண்டை பதிவு பண்ணி அமேசான் இணையதளத்தில் அந்த நிறுவனத்தை பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காப்பி தூள் மற்றும் டீ தூள் ஆர்டர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர்களின் சொந்த ஊர் ஊட்டி என்பதால் பல்வேறு எஸ்டேட்டுகளிலிருந்து தரமான காப்பி கொட்டைகள் மற்றும் டீ தூள்களை வாங்கி அவர்கள் வாங்க முடிஞ்சு. வாங்கி தரம் காரணமாக நல்ல ரிவ்யூ கிடச்சிச்சு அவங்களுக்கு. இந்தியாவில் பல பகுதியிலிருந்து ஆர்டர்கள் பெருகுது. ஆடிட்டர் அப்பப்போது என்ன பண்ணுவார்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ ஃபோன் பண்ணி எப்படி போகுது பிஸ்னஸ்ன்னு கேட்பார். சுமார் 6 மாத காலத்தில் இதே நிறுவனம் அமேசான் குளோபல் சைட்டில் தளத்தில் பதிவு செய்யப்பட்டுருச்சு. பிறகு அவர்கள் அதாவது ஃபாரின் இதுக்கு பண்ணிட்டோன்னே அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாகவே மிகப்பெரிய லெவலில் மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடா ஆகிய நாடுகளுக்கு விற்பனை செய்ய துவங்கிட்டாங்க. 3 வருட காலம் ஆயிடுச்சு. எத்தனை? 3 வருட காலம் ஆயிடுச்சு. அவர்கள் வாழ்க்கை தரம் பெரிதும் உயர்ந்துருச்சு. அதாவது அவர்கள் வாழ்க்கை தரம் மிகப்பெரிய அளவு உயர்ந்துச்சு. அவர்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்ந்துட்டாங்க. அவங்க பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு உயர்ந்தாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனாங்கல்ல, வாசலில் வாட்ச்மேன் நிப்பாட்டி வெளியே அனுப்பிச்சாங்கல்ல, அதே வாட்ச்மேன் அதே ஹோட்டலில் சல்யூட் அடித்து உங்களை கார் கதவை திறந்து விட்டு இவங்களை என்ன பண்ணியிருக்காங்க, உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ இதே 3 வருடத்துக்கு முன்னாடி அதே வாட்ச்மேன் அதே ஹோட்டலும் பெரிய லெவலில் உங்களை உள்ளே விடாதம இப்போ உள்ளே விட்டாங்கன்னா இதுக்கு என்ன சார் காரணம்னா, ஒரு மனிதன் எப்படி உதவி செய்யணுங்கிற விஷயம்தான். ஒரு மனிதன் எப்படி உதவி செய்யறான்? ஒரு ஆடிட்டருக்கு அவர் பணம் காசு கொடுப்பாருங்கிற எதிர்பார்க்கல. தான் வீட்டில் ஒரு 4 மணி நேரம் இருக்க வச்சதுக்கு ஆடிட்டர் வந்து தன்னால் முயஞ்ச உதவி பண்ணுறாரு. மிகப்பெரிய அளவில் உலகத்திலே நம்பர் 1 பணக்காரராக போகிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா உழைப்பு, அப்புறம் தன்னம்பிக்கை. அப்போ தொழில் தொடங்கும் பொழுது கலப்படம் இல்லாமல் தொழில் தொடங்குறாங்க. ஒரு நன்றி உணர்வு. இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாமே இதுதான். அப்புறம் நம்ம இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா, ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டோம்னா ஏற்றி விட்டவங்கள மறந்துடுவோம். ஆனால் இந்த பெண்மணி என்ன பண்ணுவோன்னா, மாதம் மாதம் ஆடிட்டர்கிட்ட பேசி, சார் இப்படி எங்களுக்கு பிஸ்னஸ் நடக்குது சார், இப்படி நடக்குது சார்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்றைக்குமே இன்றைக்கி நம்ம காலகட்டத்தில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஏற்றி விட்ட ஏணியை எல்லாருமே எட்டி உதைக்கிற சூழ்நிலைக்கு உருவாயிட்டாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம ஏற்றி விடுறோம் ஏணியை, ஏறி மிதித்து மேலே போகிறோம் நம்ம வாழ்க்கையில். ஆனால் அந்த ஏறுற ஏணியை யாருமே திரும்பி பார்க்கறது இல்லை.
அந்த ஆடிட்டர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த குடும்பத்தை, ஆட்டோ ரிக்ஷா குடும்பத்தை கைப்பிடிச்சி தூக்கி விட்டார். ஒரு சின்ன ஹெல்ப்பு தான், ஒரு தளத்தில் உருவாக்குறாரு. உருவாக்குறவர் நன்றி மறக்காமல் அந்த விஷயத்தை பண்ணுறாரு, ஃபாலோ பண்ணுறாரு, பெரிய லெவலில் பண்ணுறாங்க. அவர் ஒரு கடுகு மாதிரி தான் வேலை செஞ்சார். ஆனால் இந்த ஆடிட்டர் ஆட்டோ மனைவி என்ன பண்ணுறான்னா, பொருட்கள் தரமாக வாங்குறா, தரமான முறைப்படி பிஸ்னஸ் பண்ணுறா, நேர்மையாக பண்ணுறா, கலப்படம் இல்லாமல் பண்ணுறா. முதல்ல டீ தூள் பண்ணுறதுல காப்பி கொட்டையை போட்டு அரைச்சி கொடுக்குற வியாபாரம்லாம் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எதுவுமே நம்ம வாழ்க்கையில் நிலைத்து இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே உழைப்பு, கடின உழைப்பு ப்ளஸ் வந்து தரமான விஷயம், ஏமாத்துற வேலை இருக்கக்கூடாது, ஃப்ராடு, இந்த கலவை போடுறது, இந்த டுபாக்கூர் வேலை காட்டுறது அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. இந்த விஷயத்துலேருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயம்தான். நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும், யாருக்காவது ஒருத்தருக்கு உதவி புரியணும், நம்மளும் என்ன பண்ணணும், நேர்மையாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றிக்கான முயற்சியில் இறங்கும்போது நம்ம சின்ன சின்ன விஷயத்தை சிறப்பாக செயல்படுத்தும் நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே எந்த விஷயத்தை மறக்கக்கூடாதுன்னா நன்றிங்கிற விஷயத்தை மறக்கக்கூடாது. அப்போ நம்மளும் இந்த பாடத்துலேருந்து கற்றுக்கக்கூடிய விஷயந்தான். நம்ம வாழ்க்கையில் நம்ம நிச்சயமாக ஜெயிக்கணும், முன்னேறணும் அப்படின்னா நன்றி மட்டும் மறக்கக்கூடாது. வாழ்க்கையில் மறக்கக்கூடாத விஷயத்தில் நன்றி தான். என்றைக்கு ஏற்றி விட்ட ஏணியை மறக்காதீங்க. ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே ஜெயிக்க முடியாதுங்கிற உண்மையான அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்கேன் இந்த கதை மூலம். இது கதையல்ல, நிஜம். உண்மையிலே இன்னைக்கு நம்பர் 1 ஊட்டியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேக்னட் லேடி தான் நான் சொன்ன உண்மையான விஷயம். அந்த லேடி யாருன்னு நீங்கள் ஊட்டியில் போய் சர்ச் பண்ணி பார்த்துங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். பயணப்படுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். மே 21ஆம் தேதி வந்து நாங்கள் டூர் கிளம்ப போகிறோம். நிச்சயமாக வாங்க, டெல்லி டூரு. இதோட பேக்கேஜ் எவ்வளோன்னா 39,500 ரூபா. நாங்கள் டெல்லி போயிட்டு டெல்லியில் லோக்கல் சைட் சீயிங் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, அன்றைக்கி நைட்டு வந்து பஞ்சாப் போக போகிறோம். ஆக்சுவலாக ட்ரெயினில் நம்ம தமிழ்காரங்க சாப்பாடு செம்மையாக இருக்கும். உஜ்ஜயினியில் சூப்பர் சாப்பாடு, எங்களுக்கு அட்டகாசமான சாப்பாடு. எனக்கு இப்போ இந்த டூரில் கூட எனக்கு சாப்பாடு சரியில்லை. இன்றைக்கி வந்து காத்தாங்கடி இட்லி சரியில்லை, சட்னி சரியில்லை, சாம்பார் சரியில்லை. ஆக்சுவலாக பொங்கல் சூப்பர், ஆனால் காஃபி வந்து ஆறி போய் கிடக்கு. நம்ம வந்து காஃபி பிரியர். இப்போ காஃபி மட்டும் சூப்பராக போடணும். நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சாப்பாட்டில் கோட்டை விட்டுறக்கூடாது. இன்றைக்கி நான் வந்து சூப்பராக அந்த உஜ்ஜைன் ட்ரிப்பில் ஃபஸ்ட் கிளாஸாக சமைச்சு சூடாக போட்டாங்க. அது மாதிரி தமிழ் நாட்டு சமையல்காரங்க தான் வர்றாங்க. சூப்பராக சமைச்சு போடுவாங்க, அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. சாப்பாடு நமக்கு நல்ல சாப்பாடு கிடச்சிச்சின்னா ஜேர்னி பண்ணுறது ஈஸியாக இருக்கும் நிச்சயமாக. அதுக்கப்புறம் நாங்கள் டெல்லியிலேருந்து பஞ்சாப் போகிறோம். பஞ்சாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ரிஷிகேஷ் போகிறோம், ஹரித்வார் போகிறோம், ரிஷிகேஷு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேராடூனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைனிடால் போகிறோம். அதில் வந்து நீம் கரோலி பாப்பா பார்க்குறோம். அப்புறம் ஆக்ரா தாஜ்மஹால், அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர், காட்டுஷாம் சல்சர் பாலாஜி. நாளைக்கு காட்டுஷாம் சல்சர் பாலாஜியை பற்றி தெளிவாக வேல் வசத்தில் சொல்ல போகிறேன். ஒரு பெரிய அளவில் பயன்பெறுங்க. நிச்சயமாக நல்ல பதிவு தான் நான் சொல்லுவேன் நாளைக்கு. காட்டுஷாம் அப்படின்னா ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் இழந்துடுறான். இழந்துட்டவன், நொந்து போனவன், வெந்து போனவன், கடனாளி ஆனவன் எல்லாரும் போக வேண்டிய இடம் காட்டுஷாம். இந்த காட்டுஷாமை பற்றி நான் நிச்சயமாக சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் காட்டுஷாம் 100% போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஜெய்ப்பூரில் வந்து லோக்கல் சைட் சீயிங் பார்த்துட்டு ஃப்ளைட்டில் கிளம்பி வரதா இருக்கும். போகிறதும் ஃப்ளைட்டு, வரதும் ஃப்ளைட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. 9 நாள் ட்ரிப் அட்டகாசமாக இருக்கும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நம்ம தமிழ்காரங்களை கூப்பிட்டு போய் செம்மையாக சமைச்சு போட போகிறோம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. பயணப்படுங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும். என்றைக்குமே குளமாக இருக்கிறத விட குளத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போ பார்த்தாலும் பாசாம் பிடிச்சிரும் நிச்சயமாக. அப்போ அந்த தண்ணிக்கே அழகு இருக்காது. ஆறாருங்க. ஆறுனா எப்படின்னா எதிர்த்து போயிட்டே இருக்கும். பல பிரச்சனைகளை உருவாக்கி பல கற்களையும் இதுலையும் வழியில் தடமாக போய் ஆறு வந்து ஆறாக போகிறதில்ல, கடலாக மாறப்போகுது. அதுதான் பயணப்படுறது. பயணம் தான் நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்கும். ஒவ்வொருத்தரும் நீங்கள் பயணப்படணும். அதாவது நம்ம தினமும் ஒரு சிவன் கோயிலுக்கு ஒரே கோயிலுக்கு விளக்க போய் போகிறதோ இல்லை வீட்டுக்குள்ளேயே அடுப்படியே திருப்பதியே இல்லாமல் நிச்சயமாக பயணப்படுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஃபால்ஸில் குளிக்கிறதும், ஊட்டிக்கு கொடைக்கானல் இயற்கை பிரதேசங்களுக்கு போகிறதும், இயற்கையோடு இணைந்து வாழ்கிற விஷயம் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் நான் சொல்ல பதிவு எளிமையான பதிவு. நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.